இரண்டு நாணயங்கள் ஒன்றாக சுண்டப்படுகின்றது. இரண்டு நாணயங்களிலும் வெவ்வேறு முகங்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இரண்டு நாணயங்கள் ஒன்றாக சுண்டும் போது ஏற்படும் கூறுவெளி ஹெச்ஹெச் ஹெச்டி டிஹெச் டிடின்னு கிடைக்கும். அப்போ என் ஆஃப் எஸ் வந்து ஃபோர். என் ஆஃப் எஸ் ஃபோர்னா ஏ என்பது வெவ்வேறு முகங்கள் கொண்ட நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து இதில் ஒரு நிகழ்ச்சி எடுத்துக்கிறோம், ஏ அப்படின்ற அந்த நிகழ்ச்சி எடுத்துக்கிறோம். அந்த ஏ என்ற நிகழ்ச்சியில வெவ்வேறு முகங்கள் அப்படின்னு வரும்போது நமக்கு கிடைக்கிறது ஹெச்டியும் டிஹெச்சும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு முகமாக கிடைக்கும். தலை பூ, இதே போல் இங்கே பூ தலை, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாணயத்துல வெவ்வேறு வெவ்வேறு முகங்கள் கிடைக்குது. அப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஏ ஈக்குவல் டு ஹெச்டி டிஹெச்னு கிடைக்கும். அப்போ ஏல எத்தனை உறுப்புகள் இருக்குன்னா ரெண்டு உறுப்புகள் இருக்குது. அப்போ என் ஆஃப் ஏ வந்து ரெண்டு. So P of A equal to N of A by N of S formula use பண்ணிக்கிட்டோம்னா என் ஆஃப் ஏ வந்து டூ, என் ஆஃப் எஸ் வந்து ஃபோர். இப்போ டூ பை ஃபோர்னா P of A value one by two என்பது இதனுடைய ஆன்சர். ஒரு பகடை உருட்டப்படும் அதே நேரத்தில் ஒரு நாணயம் சுண்டப்படுகிறது. பகடையில் ஒற்றைப்படை எண் கிடைப்பதற்கும் நாணயத்தில் தலை கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. ஒரு பகடை உருட்டும் போது ஒரு நாணயம் சுண்டப்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது ஒரு பகடை உருட்டும் போது நமக்கு ஏற்படும் கூறுவெளி one two three four five six. அதே நேரத்தில் ஒரு நாணயமும் சுண்டப்படுகிறதுனா இப்போ நம்ம கிடைக்கிற கூறுவெளி one H one T, two H two T, three H three T, four H four T, five H five T, six H சிக்ஸ்டின்னு கிடைக்கும். இப்போ நமக்கு மொத்தம் என் ஆஃப் எஸ் வந்து பன்னெண்டு. அதை எடுத்து எழுதிக்கலாம். எடுத்து எழுதிட்ட பிறகு இப்போ ஒரு பகடையில் ஒற்றைப்படை எண் கிடைப்பதற்கான நாணயத்தில் தலை கிடைப்பதற்குமான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. பகடையில் ஒற்றைப்பண் ஒற்றைப்படை எண் எப்பப்போ கிடைக்குதுன்னா one H one T, three H three T, five H five டின்னு கிடைக்குது. இதில் தலை கிடைக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நாணயத்தில் தலை கிடைக்கிற நிகழ்வு ஒற்றைப்படை எண்ணிலேயே ஒன் ஹெச், அடுத்தது த்ரீ ஹெச், அடுத்தது ஃபைவ் ஹெச் அப்படின்னு கிடைக்குது. ஸோ நமக்கு தேவையான N of A, N of A வந்து த்ரீ. அப்போ P of A is equals N of A by N of S is equals three by டுவெல்னா is equal to one by four. அப்போ பி ஆஃப் ஏ வந்து என்ன ஆன்சர்னா ஒன் பை ஃபோர். இந்த ஒன் பை ஃபோர் என்பது என்னன்னா எதனுடைய ஆன்சர்னா பகடையில் ஒற்றைப்படை எண் கிடைப்பதற்கும் நாணயத்தில் தடை தலை கிடைப்பதற்கான நிகழ்தகவு ஒன் பை ஃபோர் என்பது இதனுடைய answer. P of A is equal to zero point three seven, P of B is equal to zero point four two, P of A intersection B is equal to zero point zero nine எனில் P of A union B ஐ காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு ஃபார்முலா என்னன்னா P of A union B is equals P of A plus P of B minus P of A intersection B தான் ஃபார்முலா. இப்போ P of A value zero point three seven, P of B value zero point four two, P of A intersection B value zero point zero nine. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணும்போது ஜீரோ பாயிண்ட் த்ரீ செவனையும் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் டூவையும் ஆட் பண்ணிக்கிட்டு அதிலிருந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ நைனை மைனஸ் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு கிடைக்கிறது தான் P of A union B வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் கிடைக்கும். இதுதான் இதனுடைய ஆன்சர். ஒரு பகடை அதே நேரத்தில் ஒரு நாணயமும் சுண்டப்படுகிறது. இதற்கான கூறுவெளியின் மர வரைபடம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான மர வரைபடம் சொல்லும்போது ஒரு பகடை அதே நேரத்தில் ஒரு நாணயம் சுண்டப்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது ஒரு பகடையில நமக்கு ஏற்படும் கூறுவெளி வந்து one two three four five six வந்துடும். அதே நேரத்தில் நாணயம் சுண்டப்படுகிறதுனா அந்த ஒன்றுக்கு ஒரு தலை ஒரு பூ, இரண்டுக்கு ஒரு தலை ஒரு பூ, மூன்றுக்கு ஒரு தலை ஒரு பூ, நான்குக்கு ஒரு தலை ஒரு பூ, அஞ்சுக்கு ஒரு தலை ஒரு பூ, ஆறுக்கு ஒரு தலை ஒரு பூ கிடைக்கும். மொத்தம் நம்ம இதை பார்க்கும்போது ஆறு இன்ட்டு ரெண்டுன்னா பன்னெண்டு கூறுவெளிகள் இங்கே கிடைக்கும். அதை நம்ம இங்கே அதை வந்து ஒரு மர வரைபடமா வரைஞ்சிருக்கோம். இதுதான் இதனுடைய ஆன்சர். கூறுவெளி வரையறுனா ஒரு சமவாய்ப்பு சோதனையில் கிடைக்கப்பெறும் அனைத்து சாத்தியமான விளைவுகளின் தொகுப்பு கூறுவெளி எனப்படுகிறது. மூன்று நாணயங்கள் சுண்டும் போது கிடைக்கும் கூறுவெளியை மர வரைபடத்தை பயன்படுத்தி காண்கன்னு கொடுத்துருக்காங்க. மூன்று நாணயங்கள் சுண்டுறாங்கன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹெட்டு டெய்ல்ஸ் முதல் நாணயம். அடுத்து ரெண்டாவது நாணயம் வரும்போது இதுல ஹெட்டு டெய்ல்ஸ், மறுபடியும் இந்த பூக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹெட்டு ஒரு டெய்ல், இந்த ஹெச்சுக்கு ஒரு ஹெட்டு ஒரு டெய்ல், இந்த மாதிரி டீக்கு ஒரு ஹெட்டு ஒரு டெய்ல், ஹெச்சுக்கு ஒரு ஹெச் ஒரு டி, ஒரு டீக்கு ஒரு ஹெச் ஒரு டி. அப்போ ஒவ்வொரு நிகழ்ச்சிக்குமே ஹெச்சுக்கு ரெண்டு வரும், டீக்கு ரெண்டு, ஹெச் டி அப்படின்னு வரும். அதே போல இந்த ஹெச்சுக்கு ஒரு தலை ஒரு பூ, இந்த டீக்கு ஒரு தலைப்பூ, இந்த ஹெச்சுக்கு ஒரு தலை ஒரு பூ, இந்த டீக்கு ஒரு தலை ஒரு பூ. இப்போ நமக்கு மொத்தம் எத்தனை இருக்குன்னா ஆறு வாய்ப்புகள், ரெண்டு நான்கு ஆறு எட்டு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நமக்கு மூன்று நாணயங்கள் சுண்டும் போது ஏற்படும் கூறுவெளியினுடைய மர வரைபடம் பார்த்தீங்கன்னா எட்டு கிடைக்கும். அதுதான் இங்க நம்ம என்ன பண்ணியிருக்காங்கன்னா எடுத்து எழுதியிருக்காங்க. மூணுலேயும் ஹெட்டா இருக்கலாம், ரெண்டு ஹெட் ஒரு டெய்லு, ஒரு ஹெட் ஒரு டெய்ல் ஒரு ஹெட்டு, மறுபடியும் head head tail tail, tail head head, tail head tail, tail tail head, மூணுலேயுமே tail. இந்த மாதிரி நமக்கு மொத்த வாய்ப்புகள் வந்து எட்டு வாய்ப்புகள் இருக்கலாம். இதுதான் இதனுடைய ஆன்சர். இரண்டு சீரான பகடைகள் முறையே ஒரே நேரத்தில் உருட்டப்படுகிறது. இரண்டு பகடைகளிலும் ஒரே முகமதிப்பு கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்ப நமக்கு ரெண்டு பகடைகள் உருட்டும் போது ஏற்படும் கூறுவெளி வந்து பாத்தீங்கன்னா one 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 two one three one four one five one six Two one two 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 three two four two five two six three one three two three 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 four three five three six four one four two four three four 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 five four six five one five two five three five four five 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 six six one six two six three six four six five six six. இப்போ மொத்தம் நமக்கு கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என் ஆஃப் எஸ் வந்து மொத்தம் ஆறு கூறுவெளி, மொத்தம் வந்து முப்பத்தி ஆறு கூறுவெளிகளின் எண்ணிக்கை வந்து மொத்தம் ஆறு இருக்கணும். என் ஆஃப் எஸ் வந்து முப்பத்தி ஆறு. இப்போ இந்த ரெண்டு பகடையிலும் ஒரே மதிப்பு ஒரே முகமதிப்பு கிடைக்கும் நிகழ்ச்சி என்னன்னா ஒன் ஒன், அடுத்தது டூ டூ, அடுத்து த்ரீ த்ரீ, அடுத்து ஃபோர் ஃபோர், அடுத்து ஃபைவ் ஃபைவ், அடுத்து சிக்ஸ் சிக்ஸ். ரெண்டு பகடைகளிலும் ஒரே முகமதிப்பு இருக்கக்கூடிய நிகழ்ச்சி இதுதான். இப்போ இதில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளின் எண்ணிக்கை, இதில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு உறுப்புகள் இருக்கு. அப்போ என் ஆஃப் ஏ வந்து ஆறு. P of A formula N of A by N of எஸ்னா six by thirty சிக்ஸ்னா one by six கிடைக்கும். அப்போ நமக்கு தேவையான ஆன்சர் என்னன்னா ரெண்டு பகடைகளிலும் ஒரே முகமதிப்பு கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னா P of A equal to one by six என்பது இதனுடைய ஆன்சர். ஒரு பையில் ஐந்து நீல நிற பந்துகள் நான்கு பச்சை நிற பந்துகளும் உள்ளன. பையிலிருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு பந்து எடுக்கப்படுகிறது. எடுக்கப்படும் பந்து நீளமாக இருக்க நீளமாக இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு கேட்கிறாங்க. அப்போ மொத்த வாய்ப்புகள் எத்தனைன்னா இதுல ஒரு அஞ்சு நீல நிற பந்து, இங்க ஒரு நாலு நீல நிற பந்து. அப்ப நமக்கு கிடைக்கிறது மொத்தம் ஒன்பது நீல நிற பந்து கிடைக்கும். அதுல நீளமாக இருக்கும் நிகழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ஏன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீளத்துல எத்தனை இருக்குன்னா அஞ்சு இருக்கு. அப்ப என் ஆஃப் ஏ வந்து அஞ்சு. இப்போ பி ஆஃப் ஏ வந்து N of A by N of எஸ்னா five by nine. நீளமாக இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்தகவுனா கிடைப்பதற்கான நிகழ்தகவு பி ஆஃப் ஏ, அந்த நிகழ்ச்சி இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு P of A bar is equal to one minus P of A. இப்போ நமக்கு நீளமாக இருக்கும் நிகழ்ச்சி இது வந்து P of A five by nine. இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்தகவுனா பி ஆஃப் ஏ பார்னு சொல்லுவோம். அப்போ அது ஒன் மைனஸ் பி ஆஃப் ஏனா one minus P of A value five by nine. இப்போ நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ஒன்பதுன்னு ஒன்பது, ஒன்பதுல அஞ்சு போச்சுன்னா நாலு, நாலு பை ஒன்பது. அப்போ இதுதான் என்னன்னா பி ஆஃப் ஏ பார், அந்த நிகழ்ச்சி நீளமாக இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்ச்சிக்கான answer P of A bar is equal to four by nine என்பது இதனுடைய answer. P of A is equal to zero point two five, P of B is equal to zero point five zero, P of A intersection B is equal to zero point one four எனில் ஏயும் அல்ல மற்றும் பியும் அல்ல அப்படின்னா இதுக்கான ஆன்சர் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இதனுடைய இது என்னன்னா P of A dash intersection B dash, இதுதான் என்னன்னா ஏயும் அல்ல பியும் அல்ல இதற்கான நிகழ்தகவு. சரிங்களா? இப்போ நமக்கு formula P of A union B is equal to P of A plus P of B minus P of A intersection B. P of A value zero point two five, P of B value zero point five zero, P of A intersection B value zero point one four. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணுங்க. Zero point two five zero point five zero add பண்ணீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ் கிடைக்கும். அதுலேருந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபோரை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் ஒன் கிடைக்கும். இதுதான் என்னன்னா P of A union B இதனுடைய value zero point six one. நமக்கு தேவையானது என்னன்னா P of A dash P of A dash intersection B dash தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இதுக்கான formula P of A union B whole dash. இது நம்ம கண்டுபிடிக்கணும். P of A intersection P of A dash intersection B dash தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதுக்கான ஃபார்முலா என்னன்னா P of A union B whole dash தான் இதுக்கான ஃபார்முலா. அப்போ P of A union B whole dash எப்படி வரும்னா P of A union B whole dash எப்படி வரும்னா one minus P of A union பின்னு கிடைக்கும். அப்போ one minus P of A union B value என்னன்னா ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் ஒன். இப்போ one minus zero point six ஒன்னை நம்ம கழி கழிக்கும் போது என்ன கிடைக்கும்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ நைன் கிடைக்கும். அப்போ இதுதான் என்னன்னா P of A union B whole dash இதனுடைய ஆன்சர் என்னன்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ நைன் என்பது இதனுடைய ஆன்சர். Thank you.